சார், அவர் ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி சார். இவ்வளவு நாளா ஏன் லேட் பண்ணாங்கன்னு தெரியல எனக்கு. ஸ்டாலினுக்கு ஒரு மனநிலை இருக்கு, கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நம்ம அப்பா நம்மளை திமுக தலைவராகவும் ஆக்கல, உரிய அங்கீகாரம் கொடுக்கல, இந்த ஸ்ட்ராவுல கடைசி சொட்டை உறிஞ்சுற வரைக்கும் அப்பா உயிரோட இருக்கிற வரைக்கும் அவர் தான் எல்லாம் பண்ணாரு, நமக்கு மரியாதை இல்லை. அந்த மாதிரி நம்ம நம்ம மகனுக்கு துரோகம் பண்ணிடக்கூடாதுன்னு ஸ்டாலின் நினைக்கிறார். அதனால ஸ்டாலின் நல்லா இருக்கிறப்ப மகனை துணை முதல்வராக்கி அழகு பார்ப்பாரு, முதல்வராக்கி அழகு பார்ப்பாரு, திமுகவோட தலைவராக்கி அழகு பார்ப்பாரு. நீங்க பார்த்துட்டே இருங்க, அதான் நடக்கும். ஏன்னா இவருக்கு ஸ்டாலினுக்கு கருணாநிதி மேல் உள்ள கோபம் அது. தான் தான் பிள்ளைக்கு அப்படி செஞ்சிடக்கூடாது. ஏன்னா திமுகன்றது குடும்ப சொத்து தானே. கழகம் ஒரு குடும்பம், கழகம் ஒரு குடும்பம்னு முரசொலியில் எழுதுவார்ல கலைஞர். குடும்பம் தான் கழகமே, கழகம் ஒரு குடும்பம்லாம் இல்லை, குடும்பம் தான் கழகம். அந்த குடும்ப சொத்து அடுத்தடுத்த வாரிசுகளுக்கு பிதுரார்ஜித சொத்துக்கள் போயிட்டு இருக்கு, அவ்வளவுதான். இதெல்லாம் ஒன்றும் வேடிக்கை எல்லாம் ஒன்றும் இல்லை, ஆச்சரியப்படுறதுக்கு அவ்வளவு ஒண்ணுமே கிடையாது. சார், எடப்பாடி அவர்கள் ஆட்சியில தமிழ்நாட்டினுடைய கடன் வந்து அஞ்சு லட்சம் கோடி இருக்குன்னு ஸ்டாலின் பேசினாரு. திமுகவோட தேர்தல் அறிக்கை பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகன் பேர்லையும் ஒன்னேகால் லட்சம் ரூபாய் கடன் இருக்கு, ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபாய் கடன் வச்சிருக்காரு எடப்பாடின்னு திமுகவோட தேர்தல் அறிக்கையில இருக்கு. இந்த கடன்ல இருந்து தமிழ்நாட்டை மீட்போம்னு இருக்கு. இப்ப இவங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷத்துல எட்டரை லட்சம் கோடி கடன் இருக்கு. ஒன்னேகால் ஒரு லட்சம் ரூபாயில இருந்து இப்போ ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாயா கடன் மாறி இருக்கு. ஒன்னு எண்பதா மாறும்ன்றாங்க மக்கள் தொகை கூடுனதுக்கு ஏற்ற அளவுக்கு. இது என்ன ஆட்சி? அப்ப இவ்வளவு கடன் சுமை ஒரு மாநில அரசு மேல ஏற ஏற அவங்க இயற்கையில எங்கே சார் வருவாங்க? மின் கட்டணத்தை உயர்த்துவாங்க, பேருந்து கட்டணத்தை உயர்த்துவாங்க, வீட்டு வரியை கூட்டுவாங்க, இப்போ வரி டாஸ்மாக்ல டாக்ஸை கூட்டுவாங்க, வேட்டை கூட்டுவாங்க. அப்படி எங்கெங்கெல்லாம் வரி வருவாயை கூட்ட முடியுமோ கூட்டித்தானே ஆகணும், வேற வழி கிடையாது. இந்த அரசாங்கத்துக்கு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லை, பல்கலைக்கழகங்கள் எல்லாம் ஆசிரியர்கள் பணியாளர்களுக்கெல்லாம் பென்ஷன் இல்லை. இப்போ மதுரையிலெல்லாம் பென்ஷனே வரல, ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லை, வளர்ச்சி திட்டங்களுக்கு ஒதுக்குறதுக்கு பணம் இல்லை. ஆனா தேர்தலுக்கு கோடி கோடியா செலவழிக்க பணம் இருக்கு, வாக்காளர்களுக்கு லஞ்சம் கொடுக்க பணம் இருக்கு, ஓட்டுக்கு பணம் கொடுக்க பணம் இருக்கு. அப்ப இது ஒரு ஒரு மோசமான ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அதை நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போராடும். தமிழ்நாடு ஒரு தவறான முன்னுதாரணமா இருக்கு. இன்னைக்கு இந்தியாவிலேயே மிக அதிகம் பேர் குடிக்கிறவங்க இருக்கிற மாநிலம் தமிழ்நாடுன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வருது, நீங்களும் பாக்குறீங்க. இது ஒன்றும் பிஜேபி ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சது இல்லை. அதிகமான குடிகாரர்கள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. ஊப்பி கூட இல்லை, உத்தரப்பிரதேசம் தமிழ்நாடு மாதிரி மூணு மடங்கு மக்கள் தொகை இருக்கிற மாநிலம். அங்கே இவ்வளவு குடிகாரர்கள் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கான். இந்தியாவிலேயே அதிகமாக கடன் பெற்ற மாநிலம் தமிழ்நாடு, கடனாளி. இப்ப நம்பர் ஒன் குடி குடிகார மாநிலம், நம்பர் ஒன் கடனாளி மாநிலம். இதுக்கு பேரு விடியல் ஆட்சி.
இதை நீங்க பத்திரிகைகளை கொண்டு வாங்க, ஊடகங்கள்ல சொல்லுங்க, மக்களுக்கு சொல்லுங்க. அதில் போதைப் பொருள் கட்டுப்பட்டுருச்சான்னு நீங்க தான் சொல்லணும். தாராளமா கிடைக்குதுன்னு பரவாயில்ல பேசிக்கிறாங்க, தாராளமா கிடைக்குது. முதலமைச்சரே சொல்றார் போதைப் பொருள் கட்டுப்பா நடமாட்டத்தை கட்டுப்படுத்தணும், அது கிடைக்கிறாம செய்யணும் அப்படின்னு காவல்துறை அதிகாரிகள் கூட்டத்தில் தமிழக முதல்வரே பேசுறாரு. இப்ப தண்ணி அடிக்கிறதுலாம் பழைய ஃபேஷன் ஆயிடுச்சுங்கிறாங்க. இப்போ மக்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அந்த போதை போதல. இப்போ துரைமுருகனே சொல்றாரு மக்களுக்கு கிக்கு தேவைப்படுதுன்னு நம்ம அசம்பிளியில பேசுறாரு, கிக்கு வேண்டி இருக்குன்றாரு. அதனால எங்க வேணாலும் கண்ணா பின்னான்னு போதைப் பொருட்கள். இப்ப சாராயம் குடிக்கிறது, மது குடிக்கிறதுலாம் ஓல்டு ஃபேஷன் ஆயிடுச்சு. இன்னும் அஞ்சு வருஷத்துல எங்கேயோ போயிடும் தமிழ்நாடு. இப்ப அந்த புரட்சி போராளிகள்லாம் ஒருத்தரை காணாம, கோவன் ஒருத்தர் பாட்டு எழுதி போட்டுட்டே திரிவாரு, கொட்டடிச்சிட்டே இருப்பாரு பாட்டு, அந்த பாட்டெல்லாம் இப்ப காணோம். நடிகர் சூர்யாலாம் எதுனாலும் உடனே கமெண்ட் கொடுப்பாரு, காணோம். திமுக ஆட்சி இல்லாதப்ப புரட்சி போராளிகள் கள்ளச்சாராயத்தை பத்தி யாரும் பேசல. விஷச்சாராயம் அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிட்டான், அறுபத்தஞ்சு வீட்டுல பொம்பளை தாலி எடுத்திருக்கா. இந்த போராளிகள் யாரும் அதெல்லாம் பேசல. முற்போக்கு அறிவுஜீவிகள்லாம் யாரையும் காணோம், ட்விட்டர்ல காணோம். எங்க ஊர்ல வெங்கடேசன் இருக்காரு, எதுனாலும் ட்விட்டர்ல போடுவார். மோடி எதிர்த்தான் போடுவார், குடியை எதிர்த்தெல்லாம் போட மாட்டாரு. செங்கோலை எதிர்த்து போடுவார், நரேந்திர மோடி எதிர்த்து போடுவார். அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிட்டான், காணோம், சத்தத்தை காணோம். ஒரு பத்திரிகையில அட்டப்படத்துல போட்டிருக்காங்க, ஜூனியர் விகடன் நினைக்கிறேன், முப்பத்தோரு நாளில் நூத்தி முப்பத்தி மூணு கொலைகள்னு. காணாமே, போராளிகள்லாம் காணோம். அப்படிதான் ஜிஎஸ்டி அரியர்ஸ் இருக்கு அரியர்ஸ் இருக்குன்னு பேசிட்டு இருந்தாங்க. நிதியமைச்சர் மேடம் பார்லிமெண்ட்ல சொன்னாங்க, ஒரு சின்ன சர்டிபிகேட்டுங்க, ஒரு யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட்னு ஒன்று இருக்கு, அதை கொடுக்காம நாங்கள் ரிலீஸ் பண்ண முடியாது, கம்ப்யூட்டரே ரிலீஸ் பண்ணாது, அது முதல்ல கொடுக்க சொல்லுங்க, மறுநாள் ரிலீஸ் ஆகும், அதுவா ரிலீஸ் ஆகும், நான் பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆச்சு. நீங்க எந்த ஆடிட்டும் ஒழுங்கா கணக்கு கொடுக்கறது கிடையாது, எந்த சர்டிபிகேட்டும் தர்றது இல்லை, ஆடிட் ரிப்போர்ட்லாம் கம்ப்ளை பண்ணணும். அது நீங்க எந்த இடத்துல நிக்குதுன்னு தெரியாம மத்திய அரசு தரல, மத்திய அரசு தரல, என்ன தரல மத்திய அரசு தரல. இங்க தமிழ்நாட்டில் எவ்வளவு வீரம் பேசுனீங்க. தமிழ்நாட்டில் ஒரு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மத்திய அரசு பாரபட்சமா நிதி ஒதுக்கீடு செய்து ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் தருது, உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமா தர்றாங்க, இப்படி எல்லாம் எவ்வளவு ஊபிக்கு இருபத்தி ஒன்பது பைசா தர்றாங்க, நமக்கு கம்மியா கொடுக்குறாங்க எல்லாம் பேசுனீங்கல்ல. இப்போ நிதியமைச்சர் டெல்லி போய் மத்திய நிதியமைச்சரோட ஒன் டு ஒன் பேச்சுவார்த்தை பண்ணார்ல, முக்கால் மணி நேரம் பேசிட்டு இருந்தாரு. அங்க இந்த மாதிரி விஷயம் ஏதாவது எழுப்புனாரா மத்திய நிதியமைச்சர்கிட்ட? எங்களுக்கு அதிக நிதி கொடுங்க, பாரபட்சம் பார்க்காதீங்க, அதெல்லாம் எதுவுமே கேட்கல. பேரிடர் நிவாரண நிதி கொஞ்சம் கூடுதலா கொடுங்கன்னு கேட்டு வந்தாரு. அப்புறம் இங்க தமிழ்நாடு அசம்பிளியில பேசின அந்த வீர வசனம் எல்லாம் என்னாச்சு? எங்கே பேசணுமோ அங்கே பேசணுங்க. தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நான் பெரிய பிஸ்தான்னு காமிக்க கூடாது, டெல்லியில போய் நான் பிஸ்தான்னு காமிங்க. தமிழ்நாட்டில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு தொண்ணூறுகளிலிருந்து தொடர்ந்து இந்து இயக்கங்களுக்கும் இந்து இயக்க தலைவர்களுக்கும் அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருந்தது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பதுகளில் ராமகோபாலன் அவர்கள் முத முதல்ல மதுரை ரயில்வே நிலையத்தில் வெட்டப்பட்டார். அவருக்கு முன்னால திருக்கோவிலூர் சுந்தரம் அப்படி ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர் இருந்தார், அவர் தாக்கப்பட்டார். அந்த ரெண்டு தனி சம்பவங்களுக்கு அப்புறம் தொண்ணூறுகளிலிருந்து தொடர்ந்து ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி அலுவலகங்கள் மீது வெடிகுண்டு வைத்து தகர்ப்பது, ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி பாஜக நிர்வாகிகளை தலைவர்களை தாக்குவது, கொலை செய்வது, இப்படி தொடர்ந்து சம்பவங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூன்று வரை நடந்து கொண்டே தான் இருந்துச்சு. எல்லா ஊர்லையும் இது மாதிரி பலிதானிகள் இந்து இயக்கத்திற்காக பணி செய்த அந்த பெருமைக்காக கொலை செய்யப்பட்டவர்கள். யார் கொலை செஞ்சாங்கன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது எந்த பயங்கரவாதிகள், பயங்கரவாத இயக்கம் என்பது நமக்கு தெரியும். இப்படி அச்சுறுத்தினால் இந்த இயக்கங்களை எல்லாம் அழித்து விடலாம் என்று நினைத்து அதை தொடர்ந்து அவர்கள் செய்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் அந்த செயல்களுக்கு அப்புறம் பல மடங்கு இங்கே இந்து இயக்கங்கள், இந்துத்துவ சிந்தனை தமிழகத்தில் வளர்ந்திருக்கிறது. அப்படி பலிதானமான மிக முக்கிய தலைவர்கள் ஒருவர் தான் எங்கள் மரியாதைக்கும் அன்புக்கும் உரிய சகோதரர் ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள். ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த சேலம் மாநகரத்தில் அவர் கொலை செய்யப்பட்டார் என்பது நமக்கு தெரியும். இந்த சேலம் மாநகர வரலாற்றில் இரத்தக்கரை படிந்த நாள் அந்த நாள். அதற்கு ஒரு பதினெட்டு நாட்களுக்கு முன்பாகத்தான் வேலூர்ல வெள்ளையப்பன் அவர்கள் கொல்லப்பட்டார். அதற்கும் கொஞ்சம் முன்னால டாக்டர் அரவிந்த் ரெட்டி அவர்கள் கொல்லப்பட்டார். மதுரையில மாத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கே பரமசிவம், இந்து முன்னணி தலைவராக இருந்த ராஜகோபாலன், அதே மாதிரி இந்து முன்னணியுடைய இன்னொரு தலைவராக இருந்த காளிதாஸ், இவங்கெல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்காங்க மதுரையில. திருச்சியில டாக்டர் ஸ்ரீதர். உதாரணத்துக்கு இதை சொல்லுகிறேன். இது மாதிரி பயங்கரவாதிகளால மாத்திரம் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நூத்தி நாற்பதுக்கும் அதிகமானோர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுல பொதுமக்களும் சேர்த்தி, அத்வானி அவர்கள் வரும்போது கோவையில குண்டு வெடிப்பு சம்பவத்தில் இறந்தவங்களையும் சேர்த்து நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட பலிதானிகள் சில மதவாத பயங்கரவாத சக்திகளால இந்த மாதிரி நடந்திருக்கு. இது மேலும் இது தொடரக்கூடாது. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு முழுமையாக காப்பாற்றப்படணும். இந்த மாதிரி அச்சுறுத்தல்னால இந்து இயக்கங்களை பயமுறுத்தி நிறுத்திவிட முடியாது. பல மடங்கு வீறு கொண்டு எழும் தன்மை உள்ளது இந்த அமைப்புகள்லாம். அதனால அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறோம். மற்ற பகுதிகளை விட சேலத்துக்கு ஒரு சிறப்பு உண்டு.
ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை பத்தொன்பதை இந்த சேலம் மாநகர மாவட்ட மக்கள், குறிப்பா பாரதிய ஜனதா கட்சி, இந்து சங்க பரிவார அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் பலிதானமான இந்த நாளை நினைவு கொள்றாங்க. மீண்டும் மீண்டும் இதை நினைவு கொள்வதன் மூலமாக இந்த பயங்கரவாதம் வேறறுக்கப்பட வேண்டும் என்பதை நாம நினைவில் கொண்டிருக்கிறோம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் மூலமா நான் ஒரு கோரிக்கை வைக்க விரும்புறேன் தமிழக அரசு. சேலத்தினுடைய இந்த ரத்தக்கரை படிந்த இந்த நாள் ஆடிட்டர் ரமேஷ் எப்படிப்பட்டவர் தெரியும். ரொம்ப மென்மையும் மேன்மையும் உடைய ஒரு தலைவர் அவர். அன்னைக்கு சேலமே அழுதது, அந்த அளவுக்கு அவரது இறப்பு ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதித்தது. ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் நினைவாக இந்த சேலம் மாநகராட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு, ஒரு சாலைக்கு ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுடைய நினைவு சாலை அல்லது நினைவு மேம்பாலம் என்று அமைக்கணும். அதை சேலம் மாநகராட்சியில் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து, இதில் அரசியல் பார்க்கக்கூடாது, திமுக ஆட்சி பிஜேபி காரனுக்கு பேர் வைக்கிறதெல்லாம் பார்க்கக்கூடாது. இது வந்து பொதுவான ஒரு விஷயம். அது ஆடிட்டர் ரமேஷ் நமது அனைவரது சொத்து. அவர் கட்சின்றா பிஜேபியில் இருந்திருக்கலாம், ஆனால் அவர் சேலம் மாநகர மக்களின் சொத்து. அவர் அவரது நினைவாக இந்த சாலைகளுக்கு, முக்கியமான பூங்காக்கு, ஏதாவது ஒரு கௌரவம் வாய்ந்த இடத்துல அவருக்கு ஒரு நினைவு அமைக்கணும், அவரது நினைவு இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் சேலம் மாநகராட்சிக்கு நான் வைக்கிறேன்.
தமிழக அரசு வந்து மின் கட்டண உயர்வுக்கு இதுக்கு வந்து மத்திய அரசு தான் காரணம்னு அவங்க சொல்றாங்க. மின் கட்டண உயர்வுக்கு மத்திய அரசு தான் காரணம், அவங்க கண்ட்ரோல் பண்ணதுனால தான் உயர்வுன்னு சொல்றாங்க.
கடல்ல மீன் கிடைக்கலன்னா கூட மத்திய அரசு தான் காரணம், மின் கட்டண உயர்வுக்கு மத்திய அரசு தான் காரணம். இப்ப ரெண்டு சொட்டு தூறல் விழுந்துட்டு இருக்கு, அதுக்கு மோடி தான் காரணம். அது ஸ்டாலினுடைய கண்டுபிடிப்பு.